Super, nice. இன்னொரு இமேஜ் இருக்கு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் ஒரு நான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி உங்களுடைய இந்த கரகோஷத்தை அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன். புரியுதா விஜய் சார்? இப்படி ஒரு கூட்டம் உங்க பின்னாடி இருக்கும்போது கலங்காதீங்க, தைரியமா இருங்க. தொடர்ந்து ஒரு ஹீரோ எப்ப வெளிப்படுவான்னா அதுக்கு வந்து நிறைய போராட்டம் இருக்கணும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்தாதான் ரியல் ஹீரோவா இருக்க முடியும். அப்படி விஜய் ஒரு ரியல் ஹீரோன்னு ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இது எல்லாத்தையும் கலங்காம முயற்சி பண்ணி போராடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இந்த ஸ்ட்ரென்த் நீங்க அவருக்கு கொடுக்கறது.
இப்போ உங்களுடைய படத்துடைய டைட்டில்ஸ் வந்து சிலது இங்க வரும். நீங்க அந்த வேர்டை பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில ரிலேட் ஆற ஒரு விஷயத்த அதையும் இதையும் சேர்த்து நீங்க சொல்லணும்.
முயற்சி பண்றேன்.
உள்ளே வெளியே.
பல நேரத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்களா உள்ள கம்முது இல்ல.